ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து முடிந்துள்ளது. வரும் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளிவர உள்ளன. இந்த நிலையில் பல செய்தி நிறுவனங்கள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளன. அதில் முக்கியமாக கருத்து கணிப்பின் தொகுப்பை பார்க்கலாம். பெரும்பாலான ஊடகங்கள் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பது இடங்களிலும், இந்தியா கூட்டணி நூற்றி முப்பது இடங்களிலும், இதர கட்சிகள் நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்களிலும் வெற்றி வாய்ப்பை பெறும் என கணித்துள்ளது. ரிபப்ளிக் தொலைக்காட்சி கருத்து கணிப்பு பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பத்தி மூணு முதல் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு, இந்தியா கூட்டணி நூற்றி பதினெட்டு முதல் நூற்றி முப்பத்தி மூணு, மற்றவை நாற்பத்தி மூணு முதல் நாற்பத்தி எட்டு என கணித்திருக்கிறது. ஜன் கி பாத்தின் கருத்து கணிப்பு பாஜக கூட்டணி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு முதல் முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு, இந்தியா கூட்டணி நூற்றி நாற்பத்தி ஒன்று முதல் நூற்றி அறுபத்தி ஒன்று, மற்றவை பத்து முதல் இருபது இடங்களில் வெல்ல வாய்ப்பு இருப்பதாக கருத்துக்களை வெளியிட்டுள்ளது. இந்தியா நியூஸ் அண்ட் டைனமிக்ஸ் கருத்து கணிப்பு பாஜக கூட்டணி முன்னூற்றி எழுபத்தி ஒன்று, இந்தியா கூட்டணி நூற்றி இருபத்தி ஐந்து, மற்றவை முப்பது இடங்களில் வெல்ல வாய்ப்பு இருப்பதாக கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. நியூஸ் நேஷனின் கருத்து கணிப்பு பாஜக கூட்டணி முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு இடங்களுக்கு மேல், அதேபோல் இந்தியா கூட்டணி நூற்றி ஐம்பத்தி மூணு இடங்களுக்கு மேல், மற்றவை இருபத்தி ஓரு இடங்களுக்கு மேல் வெல்ல வாய்ப்பு இருப்பதாக கணிப்புகளை வெளியிட்டுள்ளது. இவை தேர்தலுக்கு பிந்தைய முக்கியமான கருத்து கணிப்புகளாக இருக்கின்றன. ஆனால் உறுதியான முடிவு ஜூன் நான்காம் தேதி தெரிய வரும்.